நம சிவாயம் சிவாய நம ஓம் அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் துருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பொள்ளாச்சியில் திருவேல் வழிபாட்டு பேரவையின் சார்பாக நடைபெறும் வேள் வழிபாட்டு நிகழ்விலும் மாலையில் ஆனைமலையில் ஆழியாற்றங்கரையில் நடைபெறும் ஆரத்தி நிகழ்விலும் அனைவரும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கைல மலையானே போற்றி போற்றி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் ஒருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்